வணக்கம், நான் ASAL Agro Motors Pudukkottai. நாங்கள் சார்ஜ் மைஜோ ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் புதுக்கோட்டையில். அந்த பவர் டில்லர் வந்து நாங்கள் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷத்தில் நிறையா வண்டி கொடுத்தோம் நாங்கள். அது இது இல்லாமல் மைஜோவில் அக்ரிகல்ச்சருக்கு என்னென்ன தேவையோ ஏ டு இசட் இருக்குது அவங்கள்ட்ட. நீங்கள் வீடர் ஆகட்டும், டில்லர் ஆகட்டும், டிரான்ஸ்பிளான்டர் ஆகட்டும், ரீப்பர் ஆகட்டும், அறுத்து போடுறதுக்கு மிஷின் ஆகட்டும், அறு டிரான்ஸ்பிளான்டர் நடவு மிஷின் வந்து நாலு ரோலேருந்து ஆறு ரோ வரைக்கும் இருக்குது பீமாவில். யமஹா இன்ஜின் போட்டது, Yamaha engine Japan imported engine தான் அது போட்டது. ஆட்டோ டெப்த்து அதுவே கண்ட்ரோல் பண்ணி சென்சாரோட வருது அந்த மிஷின். அதெல்லாம் விலை ரொம்ப சீப்பாக ரொம்ப கம்மியாக நாங்கள் நல்லா தர்றோம். நிறைய கொடுத்துருக்கோம், நிறைய நட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குது. அது இல்லாமல் நம்மகிட்ட இப்போ கையில் இருக்க ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடரு இது வந்துட்டு ஒம்பது ஹெச்பி டீசல் வீடர். இதில் வந்து சைடு கிளச் இல்லாமல் வருது ஸ்ட்ரைட்டாக. மற்ற எல்லா பிராண்டையும் அப்படி தான் போடுறாங்க. அது மாதிரி நார்மலான வீடர் இது. இதில் வந்து விவசாயிகளுடைய கோரிக்கை கிணங்க, அதாவது திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ பெரிய வீடரை போட்டு திருப்புறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு அடுத்த மாடல் வந்தது வந்து இது பார்த்தீங்கன்னா சைடு கிளச் கியரோட கியரோட வந்துருக்கு. பவர் டில்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கம் லீவர் வந்துடும். இது ரெண்டு பக்கம் லீவர் அப்ளை பண்ணீங்களா ஆட்டோமேட்டிக்காக எந்த கஷ்டமும் இல்லாமல் திரும்பிடும். அந்த யூ டேப்பில் திரும்பும் திரும்புவது அப்படி திரும்பி ஓட்டும் போது ரொம்ப ஈஸியான கஷ்டம் இல்லாமல் இருக்குது. உழு ஓட்டுற ஆளுங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக உழவு பண்ணுறதுக்கு. இதுலேயே பேக் ரொட்டேட்டருங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது தனியாக. இதில் இந்த அட்டாச்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா தான் வாங்கி மாட்டணும், வீடு இல்லாமல். இந்த அட்டாச்மெண்ட் வாங்கி பா மாட்டும் போது இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு ரேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரேட்டு ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா இருக்குது இந்த பேக் அட்டாச்மெண்ட். அப்போ இது வந்து என்ன வேலை செய்யும்னா உழவு ஓட்டிடும். தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடும். வட்டப்பாத்தி போடுறதுக்கு இந்த அந்த உள்ள இருக்க பிளேடை மட்டும் ஆப்ஷனை மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அடி அகலத்துக்கு ஒரு அருமையான வாக்கியா போட்டு வாக்கியா ரவுண்ட் போட்டு கொடுத்துரும். ஒரு தென்னை மரத்துக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி மூணு நிமிஷத்துல ஒரு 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 தென்னை மரத்தை சுற்றி வாக்கியா போட்டுரும். அதே மாதிரி பழக்கன்று, அது மாதிரி எல்லாம் இருக்கிற எல்லா விவசாய பொருள்களுக்கு என்னென்னக்காக வட்டப்பாத்தி போடணுமோ அது. அடுத்தது வந்து இது சென்ட்ரு வீலை கழட்டிட்டு சென்டர் ரோடு இதுவும் போட்டு உழவு ஓட்டிக்கலாம். இந்த டீலர் மாதிரியே உழவு ஓட்டிக்கலாம். அதுக்கு டிராக்டர் ஹீட்டர் எதுவுமே தேவையில்லை புழுதிக்கு. அதாவது புஞ்சையை பொறுத்த வரைக்கும் புஞ்சை காட்டுக்கு இந்த மிஷின் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பவர் டில்லர். இது பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா இது வந்து பதிமூன்றரை ஹெச் பதிமூணு ஹெச்பி. இது இல்லை விஎஸ்சி கிடையாது, இது சார்ஜ் மைஜோ வண்டி அப்படி தான் நான் சொல்ல முடியும். கரெக்டாக? இது சார்ஜ் மைஜோ பதிமூணு ஹெச்பி டில்லர் பார்த்தீங்கன்னா இது வந்து இதோடைய ரோட்டரியோட அளவு ரெண்டே முக்கால் அடி.
ரோட்டரியோட நீளம், இருபது பிளேடு மாட்டிக்கலாம். இதுக்கு வந்து தொலிக்குன்னு ஒரு தனியாக பிளேடு இருக்குது, புழுதிக்குன்னு தனியாக பிளேடு இருக்குது. புழுதிங்கும் போது இந்த தொலிக்கு ஓட்டுற பிளேடே மற்றதுக்கு காட்டுக்கு வாழை தென்னை இதுக்கெல்லாமே ஓட்டிடலாம். நீங்கள் புழுதிக்குன்னு ஒரு தனியாக கொக்கி பிளேடு போடுறது எதுக்குன்னு சொன்னால், இந்த கருதறுத்த வயலில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த டைமில் இந்த பிளேடு புழுதி எடுக்காது. அதுக்காண்டி தனியாக கொக்கி பிளேடு வச்சுருக்கோம். அதை ஆப்போசிட்டில் மாற்றி கொடுப்பாங்க. அது மாற்றும் போது ஒரு அருமையான புழுதி கிடைக்கும். ஒரே ஓட்டு ஒரு டைம் ஓடும்போது அடுத்து நீங்கள் பார் போட்டு மற்ற விவசாயத்துக்கு தயாராகிடும் அந்த நிலம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான புழுதி எடுத்து கொடுத்துருது. அப்போ தொழில்னு பார்க்கும்போது தொழிலுக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், தொழிலுக்கு கிங்குது. ஆமாம், நடந்து ஓட்டுறதுக்கு தொழில் வந்து ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா நீங்கள் நடவு பண்ண முடியும். அது மாதிரி. ஆனால் நீங்கள் முன்னாடி விஎஸ்டின்னு கேட்டீங்க, ஆனால் விஎஸ்டி வண்டி இல்லை அது. ஆனால் விஎஸ்டிக்குள்ள ஸ்பேர் போல அதுக்கு சேரும். ஏ டு ஜெட் ஒரு ஸ்க்ரூ முத கொண்டு அப்படியே சேரும். அதுக்கு டெப்த்துங்கிறது வந்து இது ஒரு பின்னாடி கண்ட்ரோல் இருக்கு. நீங்கள் ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் டெப்த்து ஆழம் இறக்கலாம். அகலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் அடி இறக்கலாம். ரெண்டே முக்கால் அடி அகலம் போகும். அப்போ ஒரு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால்லேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஓட்டிடலாம். ஒரு ஓட்டு புழுதிங்கும் போது ஓட்டிடலாம். டீசல்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் லிட்டர் போகும் டீசல். ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் போகும் டீசலுடைய செலவாகும். இந்த டேங்க் வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் டேங்க் பிடிக்கும். இது வந்து வாட்டர் கூல்டு தான், ரேடியேட்டர் உள்ளது, ஃபேனு எல்லாமே அசம்பிள் இருக்குது. வாட்டர் கூல்டு வண்டி தான். ஆமாம், இதுக்கு ஒரு ஆயில் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மணி நேரத்தில் ஒரு தடவை சர்வீஸ் பண்ணணும். ஐம்பது மணி நேரத்தில் சர்வீஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ ஆயில் பார்க்காம விட்டுறவே கூடாது. கண்டிப்பாக இந்த வண்டியில் ஒவ்வொரு நாளும் டீசல் ரேடியேட்டரில் தண்ணி இருக்கான்னு பார்க்கணும், ஆயில் இன்ஜின் ஆயில் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கியர் பாக்ஸில் ஆயில் இருக்கான்னு பார்க்கணும், ஆயில் இருக்கான்னு செக் பண்ணணும். அதே பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ரோட்டரியில் ஆயில் இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கு மூன்று லிட்டர் இன்ஜினுக்கு ஆயில், இதுக்கு வந்து ஆறு லிட்டர் கியருக்கு ஆயில், ரோட்டரிக்கு வந்து ஒரு முக்கால் லிட்டரு. இது எல்லாமே நைன்டி ஆயில், இது டுவெண்ட்டி ஃபார்ட்டி இன்ஜின் ஆயில். இதுக்கு சர்வீஸ்க்கு ஆள் எங்கள்கிட்ட தனியாக இருக்காங்க. கம்பெனி ஆயில் இருக்குது எங்கள்கிட்ட, ஒரிஜினல் ஆயில். தயவு செஞ்சு இன்ஜினுக்கு மட்டும் கம்பெனிலேருந்து ஒரிஜினலான ஆயில் வாங்கி போடுங்க. வேற எங்கேயாவது விற்கிற ஆயில் வாங்கி ஊற்றக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் கியர் பாக்ஸ் கூட ஏதோ நீங்கள் பத்தலைன்னா எங்கேயாவது உங்கள் லோக்கலில் வாங்கி ஊற்றிக்கலாம். ஆனால் இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நல்ல ஆயிலாக ஒரிஜினலானு பார்த்து செக் பண்ணி வாங்கி ஊற்றணும். ஊற்றினா அதோட ஆயில் காலம் நீடிக்கும். ரெண்டாவது, இதை வந்து ஐம்பது மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னா, வயலில் உழுவுறது மூணு மணி நேரமாக இருக்கும், ஆனால் ரோட்டில் ஓட்டுறது நாலு மணி நேரம் ஓட்டிட்டு போவீங்க. இந்த மூணு நாளையும் சேர்த்துக்கணும். அப்போ ஏழு மணி நேரம் தான் கணக்கு அது. ஆமாம், மொத்தம் வண்டி ஓடுறது அப்படி தான். நாங்கள் உழுதது ஐம்பது மணி நேரம் சார்னா அவங்க நூறு மணி நேரத்துக்கு மேலே போயிருக்கும். அப்போ இன்ஜின் போயிடும், இன்ஜினுடைய இது போயிடும். அதனால கரெக்டாக ஐம்பது மணி நேரம்னா நாற்பத்தி மூணு மணி நேரத்தில் மாற்றிடணும். நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கணும், மாற்றிடணும். டெய்லி ஆயில் குறைஞ்சா ஊற்றிக்கணும், அப்டேட் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப தூசியாக புழுதி ஓட்டுற இடத்துல ஓட்டும் போது இந்த ஏர் கிளீனர் அடிக்கடி க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அது கண்டிப்பாக விவசாயி தான், அதுக்கு மெக்கானிக்கெல்லாம் வரமாட்டாங்க. இதை க்ளீன் பண்ணி போடும்போது சுத்தமான காற்று இன்ஜினுக்கு போகும். இன்ஜினுடைய லைஃப் ரெண்டு மடங்காக நீடிக்கும். ஒரு இன்ஜின் கெட்டு போகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த ஏர் கிளீனர் தான். ஏர் கிளீனரை வந்து கண்டிப்பாக விவசாயி நாலு லிவர் தான், இதை கலட்டினா வந்துடும். கலட்டிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி டீசலில் போடும்போது இதோட இன்ஜினுடைய லைஃப் ரெண்டு ரெட்டிப்பாயிரும். அது வந்து மெக்கானிக் வர வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அதை கழட்டி க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். நல்லது, வணக்கம்.